நாட்டு வணக்கம் எழுதியவர் சுப்பிரமணிய பாரதியார். இவருடைய பெற்றோர் பெயர் சின்னசாமி, லக்குமி அம்மாள். பிறந்தது டிசம்பர் 11, 1882ல பிறக்கிறாரு. தமிழ்நாட்டில் எட்டயபுரத்தில் பிறக்கிறாரு. இவர் மண் விடுதலைக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் சாதி மறுப்பிற்காகவும் குழந்தை திருமணத்திற்காகவும் எதிர்த்து நிறைய போராடி நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. அப்படி இவர் எழுதின பாடல்ல நாட்டு வணக்கம் அப்படிங்கிற இந்த பாடல் பாடப்பகுதியாக இருக்கு. அதனுடைய விளக்கம்: எனக்கு இன்னுயிர் தந்து என்னை வளர்த்து அருள் கொடுத்தது இந்த நாட்டில் தான். என்னுடைய அம்மா பிறந்து குழந்தையாக இருந்து வளர்ந்தது இந்த நாட்டில் தான். அவங்க கன்னியராக இருக்கும் பொழுது எந்த பாதுகாப்பு பயமும் இல்லாமல் இரவுல கூட விளையாடி திரிஞ்சதும் இந்த நாட்டில் தான். என்னுடைய பொன்னான உடல் இன்புற நான் நீர் விளையாட்டுலலாம் விளையாடி மகிழ்ந்ததும் இந்த நாட்டில் தான். இதை நான் வந்தே மாதரம் வந்தே மாதரம் சொல்லி மனசுல நிறுத்தி வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னோட தாயும் தந்தையும் மகிழ்ந்து சந்தோஷமா இருந்தது இந்த நாட்டில் தான். என்னுடைய முந்தையர்களாகிய என்னுடைய தாத்தா பாட்டி முன்னோர்கள் அவங்க எல்லாருமே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா சிறப்பா வாழ்ந்ததும் இந்த நாட்டில் தான். என்னோட சிந்தையில பல எண்ணங்கள் வந்து அது எல்லாம் வளர்ந்து சிறந்து நல்ல எண்ணங்களாக மாறினது இந்த நாட்டில் தான். இந்த நாட்டை நான் மனசுல நிறுத்தி மனசார வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது, பெண்கள் மங்கையராக மாறி இல்லறம் நடத்தி குழந்தைகள் பெற்று அவங்களுக்கு அமுதூட்டி சந்தோஷமா வாழ்ற இந்த நாட்டில் தான். எந்த துன்பங்களும் இல்லாம வானளவுக்கு உயரமா கோயில்கள் கட்டுறதும் இந்த நாட்டில் தான். மக்கள் இறந்த பிறகு அவருடைய பூந்துகள்களான சாம்பல்களை இந்த நாடு முழுக்க தூவப்படுகிறது. இந்த மாதிரியான பெருமைகளை கொண்ட பாரத நாட்டை நான் வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லி வணங்குறேன் அப்படிங்கிறாங்க.